படையரங்க அவர்களுடைய ஆணைப்படி ஏழு மாநகரத்திலே அதன் மூலமாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை கண்டிக்கின்ற இந்த ஆர்ப்பாட்டம் வேலூர் மாநகரத்தில் நடத்துவதற்கு மாவட்ட கழக செயலாளர் அமைப்பு செயலாளர் ராமவர்களும் மண்டல செயலாளர் சதீஷ் அவர்களும் பகுதிகழக செயலாளர் அனைத்து பொறுப்பாளர்களும் ஏற்பாட்டி இந்த ஆர்ப்பாட்டம் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டது இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்த விடாமல் காவல்துறையை ரெண்டு ஸ்டாலின் அவர்களுடைய தேவல்துறையாக எங்களை மக்கள் பணியை எடப்படையாளர்கள் ஒவ்வொரு நாளும் மக்களுக்கு என்ன தேவைப்படுகிறதோ அந்த தேவையை அறிந்து அறிக்கையின் மூலமாகவும் போராட்டம் மூலமாகவும் எடுத்து சொல்லுகின்ற அரசை எழுப்பி விடுகிற நிலையிலே எடப்பாடியார் அவர்கள் அறிக்கை மூலமாக சொன்னதை இவர்கள் பாதியிலே தொடர்கிறார் முதலமைச்சர் என்று ஏற்கனவே அறிக்கை விட்டிருந்தார் அதை பொருள்படுத்தாமல் இந்த மருத்துவமனையை எந்த வேலையும் நடைபெறாமல் அறந்துரையாக அந்த மருத்துவமனையை திறந்து வைத்த ஒரு முதலமைச்சர் ஆர்ப்பாட்டத்தை பொதுச் செயலாளர் அவர்கள் இன்று தேடி என்று காவல்துறையிடம் நாங்கள் அனுமதியும் கொடுத்திருந்தோம் அதற்கு மறுப்பு தெரிவித்தார்கள் காவல்துறை இருந்தாலும் கேட்டதற்கு எந்த பதிலும் சொல்லவில்லை எங்களுக்கு வேலை வருகிறது அதனால் நாங்கள் மறுக்கிறோம் என்று காவல்துறைக்கு சேர்ந்து ஆர்ப்பாட்டம் என்ன மருத்துவம் யாராக இருந்தாலும் உடல்நிலை சரியில்லாத இருந்தாலும் கூட மருத்துவ டாக்டர் தான் அருக வேண்டும் அதே போல இங்க இருக்க மாணவராக திருவண்ணாமலை ராணிப்பேட்டை இங்கே நான்கு மாவட்டங்களும் ஒன்றாக இருந்த மாவட்டமாக இருந்த தலைநகரம் ஒரு மருத்துவமனையை துறக்கிறார் ஒரு முதலமைச்சர் என்றால் எந்த வேலையும் முடியாமல் மருத்துவர்கள் இல்லை செவிலியர்கள் இல்லை படுக்கலை இல்லை பெட்டே கிடையாது நேற்று நான் இங்கே எடப்பாடியு பிறகு அதிலே பக்கத்தில் இருந்த மருத்துவமனையில் இருந்து நான்கு பெட்டுகளை கொண்டு போய் படுக்கை போட்டு அதில் நோயாளிகள் அங்கிருந்து இரண்டு பேர்களை படுத்து வைத்து செய்தியாக அவர்கள் இதை தெரிவித்தார்கள் நீங்க நன்றாக புரிந்து வந்திருக்கின்ற நிருபர்கள் அனைவருக்கும் நன்றாக தெரியும் இந்த வேலூரில் என்ன அலங்கோலமான ஆட்சி அரசியலே என்ன அவல எவ்வளவு ஊழல் அங்க நடக்கிறது இது எல்லாம் நாங்க எடுத்து சொல்லுகிற நேரத்தையும் மக்கள் மன்றத்திலே கொண்டு வருகிற சட்டமன்றத்திலே எதிர்கட்சி தலைவராக இருக்கிற சட்டமன்றத்திலே எடப்பாடி அவர்கள் சொல்லுகிற வார்த்தையும் அங்கே எடு அங்க சொல்லு சொல்லுவதை சொல்லுவதையும் விடவில்லை இது மக்கள் மன்றத்தில் வருகிற போதும் சரி மக்கள் மன்றத்திலேயும் நாங்கள் சொல்லக்கூட நிலையை சொல்லாத நிலையை உருவாக்கி இருக்கிறார்கள் இதுதான் திமுக அராஜக ஆட்சி அலமூலமான ஆட்சி கொடுமல ஆட்சி மக்கள் விரோதமான ஆட்சி இந்த ஆட்சி அகல அகற்ற வேண்டும் என்றால் எடப்பாடியார் அவர்கள் நேற்று முன்தினம் தூராவளி சுற்றுப்பயணமாக கோயம்புத்தூர் மாவட்டத்திலே ஆரம்பித்திருக்கிறார் நல்ல வரவேற்போடு மக்கள் ஆர்வத்தோடு மக்கள் அடுத்தபடியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக வர வேண்டும் என்ற நிலையிலே மக்கள் அவர்களுக்கு அங்கே அவர் திமுக ஆட்சியில் இருக்கிறவர்களுக்கு ஜொரம் வந்துவிட்டார்கள் அதனால் தான் எங்களை ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டாம் என்ற நிலையை உருவாக்கி இப்போது எங்களை தடுத்து தடுக்கிற நிலையாக அவர்கள் கைது செய்து எங்களை காவல்துறை காவல்துறை ஆய்ந்து செல்கிறது என்பதை இதை முழுமையாக அரசு ஆளுகிற திமுக அரசை முழுமையாக வன்மையாக அனைத்து இந்திய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் வன்மையாக கண்டிக்கிறோம் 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 எடப்பாடியா எடப்பாடியா காவல்துறை அவங்க நடவடிக்கை என்ன அவங்க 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 செய்யறாங்க இருந்தாலும் மேலத்தில் பிரசர் என்ற ஒரு நிலையில அவங்க எந்த செயல்பட வருகிற ஆள்களை பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் நாலு பேர் மூன்று பேர் ஒன்றுக்கு முன்னாவே அதுக்கு ஏற்ப காவல்துறை வேனில ஏற்றி அரசு பண்றாங்க கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் பேர் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரத்து மேல இந்த மருத்துவமனையை காரியிலே திறந்துட்டாங்க இது அரசாங்கத்துக்கு தெரிவிக்க வேண்டிய அந்த பொதுமக்கள் வந்தாங்க ஆர்ப்பாட்டத்துக்கு அவர்களையும் அரசு பண்றாங்க கட்சிக்காரங்க அரசு பண்ற நியாயம் பொதுமக்கள் ஆர்ப்பாட்டம் நடத்துக்க பொதுமக்களையும் அரசு பண்ற ஒரு அவளவே திமுக ஆட்சி பொதுவாக ஆட்சி இது என்பதை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அம்மா இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கான்